श्रीचक्रराज सिंहासनेश्वरी श्रीललिता अम्बिके भुवनेश्वरी श्रीचक्रराज सिंहासनेश्वरी श्रीललिता अम्बिके भुवनेश्वरी आगमवेद कलामय रूपिणी आगमवेद कलामय रूपिणी अखिल चराचर जननी।
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. உங்களுக்கு பச்சரிசி மாவு வச்சு இப்போ குட்டி குட்டியாக அந்த சின்ன அம்மனி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அது காரம் போட்டு தாளிக்க போகிறேன். அதுக்கு எப்படின்னு மாவை பிசைஞ்சிக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை ஒரு கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு உருட்டி உருட்டி இட்லி சட்டியில் ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வச்சுட்டு சாப்பிட போயில தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்து வரமிளகா போட்டு தேங்காய் கொஞ்சம் போடணும். நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை நல்லா இப்படி உருண்டையாக பிசைஞ்சிட்டேன். சின்ன சின்னமாக இப்படி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இப்படி உருட்டிக்கிட்டு வரேன். எல்லாத்தையும் எல்லாத்தையும் இது போல் உருட்டிக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் உருட்டிட்டேன். இட்லி சட்டியில் கீழே தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க விட்டு ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா ஒரு கொழுக்கட்டை எடுத்து அமுக்குனீங்கன்னா மாவாக இல்லாமல் இருக்கணும். அமுக்குனா அப்படி ரப்பர் மாதிரி அப்போனா வெந்துருச்சு. நீங்கள் அப்புறம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா சாப்பிட எல்லாம் சூடாக தாளிச்சிக்கலாம். நான் இப்போ மூடிக்கிறேன். கொதி வரொட்டி பத்து பன்னெண்டு நிமிஷம் வைக்கிறேன். இன்னும் கொதி வரல பாருங்க. கொழுக்கட்டை வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். தீயை குறைச்சிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்படி அமுக்கி பார்த்தா தெரியும் நல்லா வெந்துருச்சு. பாரோட்டி சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும், பல்லில் ஒட்டாமல் இருக்கும். மூடி வச்சுக்கிறேன். இப்போ அமர்த்திடுறேன். அப்புறமா சாப்பிடையில தாளிச்சிக்கலாம். பாருங்க, இப்படி உருட்டிட்டு இப்படி அமுக்குன்னா மாவு வரக்கூடாது. மாவு வராமல் இப்படி ரப்பர் மாதிரி இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அமர்த்திக்கிறேன். தாளிக்கையெல்லாம் பார்ப்போம். பாருங்க, இந்த கொழுக்கட்டையை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கடாயில். ரெண்டு வரமிளகா வச்சுருக்கேன். அதை கிள்ளி போட்டுக்கோ. கொஞ்சம் கடுகு உளுந்து போடணும், கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கிள்ளி போட்டால் தான் எல்லா இடத்துலையும் காரம் படும். காஞ்சிருச்சு.
பாருங்க, கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். கடுகு வெடிக்கட்டும். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்குவோம். உளுந்தம்பருப்பு கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். கடுகு வெடிக்கட்டும். வெடித்து முடிக்காட்டி ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு கிண்டிக்கு. உப்பு கொழுக்கட்டை மாவு பிசையில போட விட்டுட்டேன், நல்லா தூள் உப்பு போட்டுக்குவோம். வெடித்து முடிக்கட்டும். இப்போ போட்டுக்கிறேன் உளுந்தம்பருப்பை. இதோட கரெக்டாக வெந்துடும். சிம்மில் வச்சுக்குவோம். சிம்மிலே பொரியட்டும். கொஞ்சம் செவக்கவும் போடலாம். போட்டு கொஞ்சம் தூள் போட்டு பாருங்க, செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கோங்க, பொரியட்டும். தூள் உப்பு வேணுங்கிறத போட்டு இந்த கொழுக்கட்டைக்கு அளவாக கொஞ்சமாக போடுறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட. இப்போ கொழுக்கட்டை எடுத்து போட்டுக்கலாம். போட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா ஒன்று ஒன்றா உடச்சி விட்டுக்கணும். மாதிரி சேர்ந்துக்கிட்டு லேசாக உடச்சி விட்டு போட்டுக்கணும். அம்மனி கொழுக்கட்டை அது ஒன்று ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இருச்சு. சூடோட எடுத்து விட்டுக்கணும். தனித்தனியாக பிரித்து விட்டுறணும். சுடுது, அதில் உடச்சி விட்டு போட்டுக்கணும். இப்படி தனித்தனியாக எடுத்து விட்டுறணும். எடுத்துட்டு தேங்காய் பூ போட்டு காமிக்கிறேன். எல்லா இடமும் உப்பு படுற மாதிரி பரட்டி விட்டுறணும்.
எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம், கரெக்டாக இருக்கும். அம்மனி கொழுக்கட்டை இந்த உருட்டுறது தான் நேரம், செஞ்சுட்டா சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக. மொதவே இப்படி எடுத்து விட்ருங்க, நான் தெரியாமல் கொட்டிவிட்டேன். ம் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டு இறக்க வேண்டிய ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். செஞ்சுட்டா பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். பாருங்க, எல்லாமே உடச்சி விட்டேன். அப்போ தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ம் ம் இப்போ தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் கொஞ்சம் திருகி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், போட்டுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். அம்மனி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. தேங்காய் பூ ஒரு நாலு ஸ்பூன் போட்டேன், கரெக்டாக இருக்குது. ஒரு மூணு பே பேசினில் எடுத்துக்கிறேன், டப்பாவில். அம்மனி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வந்து சாய்ச்சி சாய்ச்சி விட்றேன் அந்த பையன் எனக்கு வர மாட்டேன். இப்போ பாருங்க, ரெண்டு வரமிளகா, கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் தூளுப்பும் போட்டு இதை கிண்டி விட்டேன். கிண்டிட்டு தேங்காய் பூவும் போட்டேன். போட்டு இறக்கிட்டேன். இப்போ ஒரு பேசினில் எடுத்துக்கலாம். இந்த கப்பில் எடுத்துக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பண்ணியிருக்கேன் நான்.
பாருங்க, மூணு கப்பில் வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.